கர்த்தரும் மேய்ப்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஐந்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை, இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வார்த்தை ஒன்று யோவான் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போமாயிருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் பிள்ளைகளே, வசனத்திலும் நாவிலும் அல்ல, கிரிகையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம் என்று இந்த வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பு பிள்ளைகளே, இந்த இடத்திலே இங்கே யோவான் இப்படியாக எழுதுகிறார். எப்படி என்றால், வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரிகையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற வேண்டும் என்பதை குறித்து அவர் தெளிவாக இந்த இடத்திலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே வசனத்தை பேசுகிறார்கள், நாவினாலே இந்த நாட்களிலே சில காரியங்களை சொல்லுகிறார்கள். அதை செய்வோம், இதை செய்வோம் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லுகிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லி முடிக்கிறார்கள். ஆனால் கிரிகையினாலே அந்த காரியத்தை இந்த நாட்களிலே செய்வதில்லை, உண்மையாக அந்த காரியத்தை செய்வதில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பு கூறுகிறோம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஏனென்றால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, ஒருவர் மேல் இந்த நாட்களிலே அன்பாயிருங்கள் என்று சொல்லி, அன்பே பிரதானம் என்று சொல்லி இன்றைக்கு சொல்லுகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இது வசனத்தினுடைய காரியமாக இருக்கிறது. நாவினாலே அறிக்கை செய்கிறோம், நாவினாலே சொல்லுகிறோம். ஆனால் நம்முடைய கிரிகையினால் நாங்கள் அன்பு கூறுவதில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறோம். ஆனால் அதை கிரிகையினாலே இந்த நாட்களிலே வெளிப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த வேத பகுதி நமக்கு இந்த நாட்களை கற்றுத்தருகிறது. இரண்டாவதாக, அந்த சொல்லப்பட்ட அந்த வார்த்தை நிமித்தம் பாருங்கள், உண்மையாக இந்த நாட்களிலே இருக்க வேண்டும். அன்பு என்று சொல்லப்படுகிற காரியம் ஏதோ ஒரு பேச்சிலே சொல்லுகிற காரியம் அல்ல, உண்மையினாலே அந்த அன்பை கூற வேண்டும். அதை இந்த நாட்களிலே வேதம் தெளிவாக நமக்கு இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று சொல்லப்படுகிறது. அன்பு வேதம் சொல்லுகிறது சகல பாவங்களையும் மூடும் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், கொரிந்தியரின் புஸ்தகத்திலே வாசிக்கிற வேளையிலே வேதம் தெளிவாக இந்த பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, நாங்கள் என்ன காரியத்தை செய்தாலும் நம்மிடத்திலே அன்பில்லை என்றால் ஒன்றுமே இல்லை என்று அதை குறித்து இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, எவ்வளவு அன்னதானம் செய்தாலும் அல்லது இந்த நாட்களிலே எவ்வளவு காரியத்தை மற்றவர்களுக்கு இந்த நாட்களிலே கொடுத்தாலும் அல்லது இந்த நாட்களிலே எதைத்தான் இந்த நாட்களிலே வெளியேறப்பட்ட காரியத்தை கொடுத்தாலும், ஆனால் அன்புக்கு ஈடாக ஒன்றுமே இல்லை என்பதைத்தான் இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அன்பினுடைய ஒரு விசேஷித்த தன்மை இந்த நாட்களிலே ஒரு மனுஷனுடைய இருதயத்திலே இந்த நாட்களிலே இருந்து புறப்பட வேண்டும் என்பதைத்தான் வேத வார்த்தை நமக்கு தெளிவாக இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாருங்கள், இந்த பூமிக்கு வந்ததன் நிமித்தம் பாருங்கள், பிதாவாகிய தேவன் வேதம் சொல்லுகிறது, அவர் தன்னுடைய ஜனங்கள் மீது அன்பு வைத்தார். அதன் நிமித்தம் தன்னுடைய ஒரே பேறான குமாரனை இந்த பூமியிலே தந்து இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று. ஆனால் ஆண்டவர் அந்த வார்த்தையை சொன்னாலும் அதை கிரிகையினால் இந்த நாட்களை வெளிப்படுத்தினார். தன்னுடைய குமாரனை கல்வாரிக்கு அனுப்பி கல்வாரியிலே அவர் அடிக்கப்பட்டு இரத்தத்தை சிந்த பண்ணி இந்த நாட்களிலே அந்த இரத்தத்தின் மூலமாக இந்த நாட்களிலே அவர் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அப்படியானால் நாங்களும் இந்த நாட்களிலே வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரிகையினால் இந்த நாட்களிலே உண்மையினாலும் அன்பு கூற வேண்டும் என்பதை கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அதனாலே அன்பு பிள்ளைகளே, பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்திலும், கணவன் மனைவி இடத்திலும், உற்றார்கள் உறவினிடத்திலும் இந்த நாட்களிலே நாங்கள் உண்மையிலே இந்த நாட்களிலே அன்பு கூறுவோம். அப்படி கூறுகிற வேளையிலே தான் தேவன் அதிலே பிரியப்படுகிறார் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, எல்லா காரியங்களையும் விட்டுவிட்டு இந்த நாட்களிலே கசப்பான காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டுவிட்டு அன்பு கூறுங்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று இந்த வாக்குத்தத்தத்தின் ஊடாக இந்த காலை வேளையிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கே மகிமையும் கனமும் துதியும் புகழும் உண்டாவதாக. இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளேயும் ஒரு மனம் திரும்புதல், அன்பு கூறுதல் பெருகும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாட்களிலே வாழ்த்தி முற்றுமுழுதாய் அவருடைய கரத்துக்களை இந்த நாட்களிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.